பொரித்து வைத்த முட்டை குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு மசாலா தேவைப்படுது. அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு இன்ச் அளவு பட்டை, நாலு ஹஜ்ஜு, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுக்கலாம். முதல்ல அரைக்கும் போது தண்ணி சேர்க்க வேண்டாம். அது கொஞ்சம் பவுடர் ஆனதும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கலாம். இது கூடவே ஒரு லார்ஜ் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு பூண்டு, ஒரு இன்ச் சைஸ் அளவு இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாலு முட்டை எடுத்து உடைச்சி வைக்கலாம். இதில் ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு வெங்காயம், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ ஒரு தவாவில் முட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம்ல, அதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுங்கோ. அப்போ தான் கறியில் இருந்து எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது பச்சை மிளகாய் டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா அதை ஸ்கிப் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி முட்டை எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்ததும் இப்போ குழம்பு பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காய்ந்ததும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியட்டும். பொரிந்து வெடித்ததும் கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பே லீஃப், மீடியம் சைஸ் வெங்காயம், வெங்காயம் வதங்கினதும் ஒரு துண்டு ரம்பை இலை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு காய்ந்த மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், இதையும் சேர்க்கலாம். இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல மசாலா, அதையும் இதோட சேர்த்து விடலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போனதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் போட்டு கலந்து விடலாம் நல்லா. இப்போ இதுக்கு ஒரு கப் தண்ணி விட்டு நல்லா வத்தினதும் பொரிச்சு வச்சுருக்கிறோம்ல முட்டை, அதையும் சேர்க்கலாம். குழம்பு கொஞ்சம் மத்தினதும் ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து இறக்கி வைக்கலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியான பொரித்து வைத்த முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒயிட் ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, எதோடையும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம் சுவைப்போம்.